பாருங்கள், இந்த நூலை பாருங்கள். இந்த நூலில் இருந்து தான் வேஷ்டி ரெடி ஆகுறது. இதுக்கு பேர் தாருன்னு சொல்லுவாங்க. இந்த தாறு ஃபுல்லாக சுற்றின பிறகு அதை எடுத்து வேஷ்டி ரெடி பண்ணுவாங்க. நீங்கள் நூலிலிருந்து எப்படி வேஷ்டி ரெடி ஆகுதுன்ட்டு ஃபுல் ப்ராசஸ் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். பவர்லூம் ஓட்டி நீங்களும் சம்பாதிக்கணுமா? பாருங்கள், இதுதான் தறி. பாரு, தறி ஓடிக்கிட்டே இருக்குது. பாருங்கள், தறி ஓட்டுறது இப்படி தான். பார்த்தீங்களா? இதுதான் வேஷ்டிங்க. தறியில் ஓடிக்கிட்டு இருக்கிறது வேஷ்டி. கல்யாணத்துக்கெல்லாம் கட்டுவாங்கல்ல, அந்த வேஷ்டிங்க இது. பாருங்கள், இது தாறு. இது போட்டால் தான் இந்த தாரில் தான் நூல் சுற்றுறது. இந்த நூல் பாருங்கள், இதுக்கு பேர் தான் பாக்ஸ்ன்னுவாங்க. அந்த பாக்ஸில் இந்த நாடா போட்டு இந்த நாடாவில் நூல் இருக்குது பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த நூல் காலியாகுது. இப்போ இந்த நூலை வந்து நாங்கள் தறியை நிறுத்தி, அந்த நூல் காலியாகிறதோ தறியை நிறுத்தி இந்த பாக்ஸில் இருந்து அந்த நாடாவை வெளியே எடுக்கணும். இந்த பாக்ஸில் பாருங்கள், தார் காலி ஆகுறது க்ளீனாக தெரியுது. தறி இப்போ நிறுத்திட்டு பிரேக் இருக்குது. பிரேக்கை சும்மா தட்டினாவே தறி நின்று போவோம். போகலாம், நின்றுச்சு பாருங்கள். பாருங்கள், நூல் காலி ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்து புது தார் அதில் மாட்டணும். வாங்க வெளியே எடுக்கலாம். கையில் ஃபோன் இருக்கிறதுனால ஒரே கையில் எதுவும் பண்ண முடியல. வெளியே இப்படி எடுக்கணும். வாங்க இந்த தாரை இப்போ மாற்றலாம். இது நூல் சுற்றினா இதுக்கு பேர் தாருங்க. மாற்றணும். திரும்பி நூல் இருக்கிறது தாறு அதில் போடணும். வாங்க இந்த தாரை கழட்டி வெளியே எடுக்கலாம். இந்த காலியான தாரை மேலே தூக்கி நிறுத்தணும். இது மாதிரி
நிறுத்திட்டு அந்த வேஸ்ட் நூல் இருக்குல்ல பாருங்கள், அது இப்படி இழுத்துடணும். இழுத்திட்டு அந்த காலி கண்டையை இப்போ கழட்டணும். பாருங்கள், இப்படி கழட்டிடணுங்க. இப்போ புது தார் அதில் போடணும். பாருங்கள் பாருங்கள், தார் இது மாதிரி இருக்கும். இந்த தார் வந்து அந்த நாடாவில் மாட்டணுங்க. பாருங்கள், இப்படி மாட்டி திரும்பி அதை எப்படி இருந்துச்சோ மொதல் அதே மாதிரி பெண்டு பண்ணால் அது உள்ளே போயிடும். இப்போ பாருங்கள், ரெண்டு நூலை சேர்த்து முடி போடணும். பாருங்க, முடி போடாமே சும்மா அப்படியே விரலையே அப்படியே சுற்றி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கம் எப்படி இருக்குது. இப்போ இழுக்கிறேன் பாருங்கள். இப்படி இழுத்தா அந்த புது நூல் இந்த ஹோல்ஸு வெளியே அந்தாண்ட வந்துடும் பாருங்கள். பாருங்கள், இந்த நாடா இப்போ ரெடியாக இருக்குது.
இந்த நாடாவை இந்த பாக்ஸில் லாஸ்ட்டு வரைக்கும் நல்லா தள்ளணும்.
தள்ளிட்டு அப்புறமா இந்த பாக்ஸில் நாடா சரியாக உக்காந்த பிறகு பிரேக்கை தள்ளணும். இதுதாங்க பிரேக்கு. வாங்க பிரேக்கை தள்ளலாம். சரி, ரன் ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி ஓடுது. கற்றுக்கிறது இவ்வளோதாங்க. பாருங்கள், தறி ஓடுது. இதுதாங்க வேஸ்ட்டு. வேஸ்ட்டு தாங்க ஓடுது. பார்த்தீங்களா தறி வேலை எப்படி இருக்குன்ட்டு? ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் கற்றுக்கணுன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து தறி கூட நின்னா உங்களுக்கு எல்லாம் பழகிக்கலாம் நீங்களே.
பாருங்கள் எப்படி இருக்குது தறி. இது பின்னாடி சைடு போய் எடுத்தது பாருங்கள். இப்படி தான் இருக்கும் பின்னாடி போன தறி பார்க்குறதுக்கு. ஒரு நாளைக்கு நானூறுலேருந்து ஐநூறுரூவா வேலை செய்யலாங்க. ஒரு ஆள் மூணு தறி ஓட்டுவாங்க.
வெறும் ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் கூட தறி ஓட்ட கற்றுக்கலாம். ஒரு நாளைக்கு நானூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வேலை கண்டிப்பாக செய்யலாம். ஒரு தோத்தி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி கட் பண்ணுறாங்க பாருங்கள். பாருங்கள், கட் பண்ணிட்டாங்க. அந்த ரோலில் இருந்து அந்த தோத்தியை பாருங்கள் வெளியே எடுக்கிறாங்க. இப்போ பாருங்கள் எப்படி எடுப்பாங்க பாருங்கள். பாருங்கள், இப்படி அந்த ரோல்லேருந்து வெளியே இழுக்கணும். இப்படியே one by one one by one அப்படியே இழுக்கணும். பாருங்கள் எவ்வளோ சிம்பிள் ப்ராசஸ் பாருங்கள் இது. அடுத்த வேஸ்ட்டு ரெடி பண்ணணும் பாருங்கள். அது என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒன்று கட் பண்ணி ரெடியாக எடுத்தாச்சு பாருங்கள் வேஸ்ட்டு. இப்போ எல்லோரும் இதை தோத்தி தோத்தி என்ன சொல்கிறாங்க, கடையிலெல்லாம் தோத்தி இருக்கான்னு தான் கேட்குறாங்க. அடுத்த வேஸ்ட்டுக்கு ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ அந்த கட் பண்ண பீஸு இதில் இருக்குல்ல பாதி, அதை வந்து அந்த ரோல் அப்படியே சுற்றி டைட் பண்ணி வைக்கணும். டைட் பண்ணால் தான் நெக்ஸ்ட்டு லூம் ஓடும்போது அது கிளியராக இருக்கும். இல்லைன்னா அங்கங்கே கொஞ்சம் லூஸாக வரும். அதனால் அவங்க பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அதை வந்து உள்ளே மாட்டுறாங்க அந்த கம்பியை கொடுத்து பாருங்கள். இதெல்லாம் ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் வேலை, அவ்வளோதான். ஈரோட்டில் எல்லாம் நிறையா லேடிஸ் தான் தறி ஓட்டுறாங்க. பதினஞ்சு நாள் நீங்கள் வேலைக்கு போனால் போதும், ஃபுல்லாக வேலை நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்களே தறி ஓட்டலாம். பாருங்கள், ரெடி ஆச்சு. நெக்ஸ்ட்டு இந்த லூம் ரன் ஆகணும், அவ்வளோதான். பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறான். ம் ரெடி ஆச்சு பாருங்கள். இப்போ அந்த ம் ரெடி டு ஸ்டார்ட். இப்போ பாருங்கள், ஆ ரெடி ஆயிடுச்சு.